நமஸ்காரம். கோயிலுக்கு செல்வதோ திவ்ய க்ஷேத்திரங்களுக்கு போவதோ பொதுவாகவே தீர்த்த யாத்திரை, க்ஷேத்ராட்டனம் இவையெல்லாம் செல்வதோ முற்காலத்தில் சற்று கடினமாக இருந்தது. ஆனால் இப்போது வசதிகள் பெருகிவிட்டன. பதரி யாத்திரை, பதரிகாசிரமம் போய்விட்டு வர வேண்டுமானால் முப்பது நாட்களுக்கு மேல் பிடிக்கும். ஆங்காங்கு ரயில் வண்டி நிற்கும். அங்கிருந்து இறங்கி ஆற்றில் போய் குளித்து அங்கேயே சமைத்து ஆச்சாரத்தோடு போய் தரிசித்து விட்டு வருவோம். அந்த நிலையெல்லாம் இப்போது மாறி விமானத்திலேயே போகலாம், ஐந்தே நாட்களில் திரும்பி வரலாம், இன்னும் வேகமாகவும் போய் வரலாம். அந்த ஐந்து நாட்களிலும் எந்த கஷ்டமும் பட வேண்டாம். அங்கேயே தங்கலாம், ஒரே வேளை தரிசிக்கலாம், அதே வேளையில் திரும்பி வந்து விடலாம். தங்குவதற்கும் வசதியான இடம், தங்குமிடத்திலேயே உணவு. சரி, இதெல்லாமே வந்துவிட்டதே. உண்மையில் அப்ப யாத்திரைக்கு சென்ற பலன், கோவிலுக்கு சென்று தரிசித்த பலன் உண்டா கிடையாதா? புராணங்களில் யாத்திரையை பற்றி என்ன சொல்லி இருக்கிறதுன்னு பார்த்தால் நிறைய நடக்க வேண்டும், ரெண்டே துணிகள் தான் வைத்துக் கொள்ள வேண்டும், நதியில் தான் குளிக்க வேண்டும், தரையில் தான் படுத்துறங்க வேண்டும், கூட்டத்தோடு சேர்ந்து போக வேண்டும், உணவு ஒருவேளையாக குறையும், இப்படி பலதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் தயாராகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருப்பின் யாத்திரை பலன் கொடுக்கும், யாத்ரா காண்ட் என்று இருக்கிறது. அதில் இப்படித்தான் நிறைய ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இப்போது நாம் கோவிலுக்கு போவதோ யாத்திரைக்கு செல்வதோ வீணா? என்றுமே பெருமான் விஷயத்தில் ஒன்று வீணாகாது. காலம் மாறுகிறது. இந்த உண்மையை புரிந்து கொண்டு எந்த அளவுக்கு நம்மை நாம் மாற்றிக்கொண்டு யாத்திரைக்கு போகிறோம் என்பதுதான் சவால், அதுதான் சேலஞ்ச். வசதி இருக்கிறதே என்பதற்காக நிறைய உபயோகப்படுத்திக் கொள்ள போகிறோமா, அல்லது நம்மை நாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி கொள்ளுகிறோமா?
வசதியே இல்லாத காலத்தில் நாம் பிரயத்தனப்பட்டு செய்ய வேண்டாம், அதுவே அவ்வளவுதான். அந்த காலத்தில் உடல் வருந்திற்று, ஆனால் பலன் சுலபமாக கிடைத்தது. இந்த காலத்தில் உடல் வருத்தம் இல்லைங்கிற சுகம் கிடைக்கிறது. ஆனால் நம்மை நாமே வரைப்படுத்திக் கொள்ள வேண்டும், லிமிட் பண்ணிக் கொள்ள வேண்டும் என்கிற இடத்துல சேலஞ்சு மாறிவிட்டது. முன்னால் இருந்த சவால் உடல் ரீதியானது, வசதி ரீதியானது. இப்போது இருக்கும் சவால் மனம் ரீதியானது, புரிதலில் இருக்க வேண்டிய சவால். அதனால் சவாலே இல்லாமல் எப்போதும் இருக்காது, சேலஞ்சஸ் இருக்கும். எதில் இருக்கிறது என்பதுதான் வேறுபாடு. மேலும் அந்த முப்பது நாட்களும் யாத்திரையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இப்போது ஐந்து நாட்கள் மட்டும் சிந்திப்போம், பாக்கி இருபத்தி ஐந்து வேற எதிலோ வேலைக்கு போக வேண்டும் என்பதற்காகத்தானே அந்த இருபத்தி ஐந்து நாட்களை சேவ் பண்ணியிருக்கோம். அப்படி என்றால் பெருமானுடைய குணங்கள் அவனுடைய க்ஷேத்திர விஷயமாக நாம் எவ்வளவு நேரம் சிந்திக்கிறோமோ அது குறைந்துவிடும். வேற ஏதோ சிலத்தில் தான் மனம் ஈடுபடும். அதுவும் ஒரு சேலஞ்ச். இவற்றை எப்படி எதிர்கொள்ளுகிறோம் என்பதுதான் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். ஒன்று, இப்போதெல்லாம் அநேகமாக கோவிலுக்கு அருகே வண்டிகளை விடாதபடியால் தள்ளி நிறுத்திவிட்டு நடந்துதான் போக வேண்டும் என்று ஆகிவிட்டது. கூட்டமுள்ள கோயில்களுக்கு சொல்லுகிறேன், கூட்டம் இல்லாத இடத்தில் வாசலிலே போய் இறங்க போகிறோம். பிரயாகராஜில் பெரிய உற்சவம் நடக்கிறது. பலரும் பல கிலோமீட்டர்கள் நடந்து போனதாக தெரிகிறது. அதற்கென்று விஐபிக்களாக இருப்பவர்கள் நேரே போயிருப்பார்கள். இருந்தாலும் பொதுவாக நடக்க வேண்டும். ஒரு மலைப்பிரதேசத்துக்கு போனாலோ, தள்ளி இருக்கக்கூடிய நதியில் போய் குளிக்க வேண்டும் போனாலோ நடந்துதான் ஆக வேண்டும். அதுவே ஒரு தவம்தான். ஆகாரத்தை குறைத்துக் கொள்வது நம் கையில் தான் இருக்கிறது. பட்டாட்டோப்பமாக இல்லாமல் எளிமையான ஆடை அணிவேன் நம் கையில் இருக்கிறது. போய்விட்டு வந்த பிற்பாடும் மீதம் இருக்கும் நாட்களிலும் முடிந்த அளவுக்கு பகவானை பற்றியே சிந்திப்பேன், அது நம் கையில் இருக்கிறது.
அதனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்தா போலே எத்தை நாம் செய்ய முடியுமோ அதை நாமே தான் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த யாத்திரை என்பது ஒன்று மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்களில் வசதிகள் பெருகிவிட்டபடியால் பலன் குறையும் என்றுதான் தோன்றும். அது குறையாதபடிக்கு நாம் தான் சிந்தித்து செயல்பட வேண்டும். எங்குமே வண்டிதான், நடை என்பதே குறைந்து விட்டது. திவ்ய தேசங்களிலே கூட முக்கியமான ஊர்களிலும் ஊருக்குள்ளேயே சின்ன சின்ன அருகிலே இருக்கக்கூடிய இடத்துக்கு கூட டூ வீலரில் தான் செல்கிறார்கள். அதெல்லாம் நாம் தான் பார்த்து தவிர்த்து நடப்போம். இயலாதவர்களுக்கு வேறு, நான் இயன்றவர்களை பற்றி சொல்லுகிறேன். அதனால் இப்போதும் நமக்கு யாத்திரையினுடைய பலன் வேணும் இருந்தால் அது எதனாலேன்னு புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்துதான் நம்மை அமைத்துக் கொண்டு போக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.